சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் எண் 20 நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்களில் அநேகர் தேவனுடைய வார்த்தையில் ஆர்வத்துடன் விதமான பதிலை தொடர்ந்து அனுப்புவது குறித்து கர்த்தருக்குள்ளாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 19வது அதிகாரத்தின் முதல் பகுதிக்கான கேள்வி பதில்கள். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, சோதோமுக்கு எத்தனை தூதர்கள் சென்றார்கள்? சோதோமுக்கு 2 தூதர்கள் சென்றார்கள். லோத்து அவர்களை எவ்விதம் பணிந்து கொண்டான்? லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து அவர்களை பணிந்து கொண்டான். லோத்து அவர்களுக்கு என்ன விருந்து பண்ணினான்? கேள்வி. புளிப்பில்லாத அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான். கேள்வி எண் 4, லோத்தின் வீட்டை யார் சூழ்ந்து கொண்டார்கள்? சோதோம் பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டுமல்ல, ஜனங்கள் அனைவரும் நானா திசைகளிலும் இருந்து வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள். இந்த தூதர்கள் சோதோம் மக்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணின பொழுது என்ன நடந்தது? அவர்கள் வாசலை தேடி தேடி அலுத்து போனார்கள். தூதர்கள் கர்த்தர் அவர்களை எதற்காக அனுப்பினார் என்று சொன்னார்கள். இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது, இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள். 7 தூதர்கள் லோத்துவினிடத்தில் என்ன சொல்லி துரிதப்படுத்தினார்கள்? பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியும் இங்கே இருக்கிற உன் 2 குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி துரிதப்படுத்தினார்கள். எண் 8, லோத்து தாமதித்துக் கொண்டிருந்த பொழுது தூதர்கள் என்ன செய்தார்கள்? அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள். கேள்வி எண் 9, லோத்து மலைக்கு ஓடிப்போக ஏன் பயப்பட்டான்? மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன் என்று சொன்னான். 10, லோத்து சோவாருக்குள் வரும்போது பூமியின் மேல் என்ன உதித்தது? சூரியன் உதித்தது.
19வது அதிகாரத்தின் முதல் பகுதிக்கு 10 கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்தவர்கள்: 1 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 2 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 3 சகோதரி சுபா ஐசக் சேலம், 4 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், 5 சகோதரி தன்சுபா சென்னை, 6 சகோதரர் செல்வன் 8 வீட்டு கால விலை கடையில் குமரி மாவட்டம், 7 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, 8 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 9 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 9 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 10 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 11 சகோதரி கிருபா சாரா சங்கரன் கோவில், 12 சகோதரி எம் ராணி நவீன் மும்பை மகாராஷ்டிரா, 13 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், 14 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 15 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 16 சகோதரி நினா எலிசபெத் சென்னை, 17 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 18 சகோதரி லவ்லின் கெத்சியா சேலம், 19 சகோதரி சாந்தா பத்மா சேலம், 20 சகோதரி விஜயா ஜான்சி ராணி கோயம்புத்தூர், 21 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, 22 சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் 19 இரண்டாம் பகுதி. கேள்வி எண் 1. கர்த்தர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வருஷிக்க பண்ணி அழித்து போட்ட நகரங்கள் எவை? கேள்வி எண் 2. பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனவள் யார்? கேள்வி எண் 3. தேவன் யாரை நினைத்து லோத்தை அழிவின் நடுவில் இருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்? கேள்வி எண் 4. லோத்தும் அவன் 2 குமாரத்திகளும் எங்கே குடியிருந்தார்கள்? கேள்வி எண் 5. பிள்ளைகள் லோத்துக்கு எதை கொடுத்து பாவம் செய்தார்கள்? கேள்வி எண் 6. மூத்தவள் பெற்ற குமாரனின் பெயர் என்ன? அவன் யாருக்கு தகப்பன்? இளையவள் பெற்ற குமாரனின் பெயர் என்ன? 9. லோத்து தன்னுடைய குமாரத்திகள் தன்னோடு பாவம் செய்ததை அறிந்திருந்தானா?
மொத்தம் 9 கேள்விகள் மட்டும். நீங்கள் பதிலை அனுப்ப கடைசி தேதி 12/3/25 9 மணிக்குள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நேரடியாக டைப் செய்தோ அல்லது பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்தோ அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
நன்றி.